படையில காக்க வச்சாலும் காக்க வைக்கலாம், பாடைய காக்க வைக்க கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இதுக்கு மேலேயும் பையன் சொந்தக்காரங்களை கூப்பிட்டுக்கின்னு பஸ்ல வருவான்னு நினைக்கிறேன்.
பெரிய சாவு பெரிய சாவுன்னு சொல்லி கடைசியில சின்ன சாவா கூட இல்லாம போயிடுச்சே. தோல் கொடுக்கறது கூட ஆள் இல்லையா?
ஏன் நான் இல்ல?
யோ, நீ தூக்குனா ஒரு பக்கம் கொடை சாஞ்சிடும். நானே ரெண்டு கையாலையும் தூக்குறேன்.
அடிக்கடா
சுடுகாட்டுக்கு போன நம்மளே திரும்பி வந்துட்டோம். தகவல் சொல்ல போனவன் இன்னும் வரல.
தம்பி.
யாரும் பேசாதீங்க, அவனே சொல்லட்டும்.
எங்க போனீங்க?
டேய், நான் தான் கேட்டு நிக்கிறேன்ல, நீ நான் முந்திரி கொட்டை மாதிரி நடுவுல. அவனே சொல்லட்டும். ஏன் அழுவுற? என்ன கணக்கு?
பாட்டி என் கண்ணில் காட்டாமையே தூக்கிட்டீங்களே பாட்டி.
டேய் வேணே, இதெல்லாம் வானா. இந்த அழற வேலையே இங்க வானா. இன்னும் நிறைய பாட்டிங்க இருக்குது, எல்லாம் சாவ போகுது. அப்ப அழுதுக்கோ. இந்த பாட்டி செத்ததுக்கு போய் சொல்லிட்டு வாடான்னா ஏன் போய் சொல்லல?
போய் சொல்லன்னு யார் சொன்னது?
நீ யாருகிட்ட போய் சொன்ன?
ஓச்சேரி கோன் சித்தவட்ட போய் சொல்லிட்டு அங்கிருந்து பஸ் ஏறி பணம்.
இரு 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 கோண சித்துப்பாகிட்ட சொன்னியா?
ஆமா, அவரு எங்க சொல்ற நிலைமையில இருக்காரு.
அவர் என்ன சொன்னார் அதுக்கு? ஆ,
அவரு கை காலெல்லாம் எடுத்துன்னு பேசவே முடியாம இருக்காரு.
இப்ப பேசுவார் இரு. டாய் கோண,
இவரை கோண சித்துப்பான்னு நீங்க தப்பா சொல்லிட்டீங்க. இவரை நொண்டி சித்துப்பான்ல சொல்லிருக்கணும்.
டாய் கோணையும் இவன் தான், நொண்டியும் இவன் தான், நீ குழப்பாத. தகவல் சொல்ல போனியா இல்லையா?
என்னமோ நீங்களாம் கேக்குறத பார்த்தா நான் எங்கேயும் போகாத மாதிரில இருக்கு. நான் எல்லா இடத்துக்கும் போயிட்டு தான் வந்திருக்கேன்.
அப்ப நீ போயிட்டு வந்துட்ட. மிச்சம் எதுனா வச்சிருப்பிய?
அது பஸ் டிக்கெட்டு.
பஸ் டிக்கெட்டா இது? எந்த பஸ்லடா உமா டாக்கீஸ், முருகன் டாக்கீஸ், தங்கம் டாக்கீஸ்ன்னு போட்டுக்கிறான்?
டேய், இப்படி பண்ணிட்டியேடா. நாளைக்கு நான் சாவுக்கு சொல்லன்னு எல்லாரும் என்ன காசு கேள்வி கேட்பானுங்களே, நான் என்னத்தடா பண்றது? உனக்கு என்னடா அப்படி அந்த செத்த கேள்வி மேல கோவம்?
வந்துக்கிறவங்களுக்கு மட்டும் கிழவி மேல பாசமா என்ன? எத்தனையோ பேர் சாவறாங்க, அவங்கள பார்க்க எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்துக்கிறாங்கன்னு ஒன்றும் செத்தவங்க எந்திரிச்சதே கிடையாது. ஆனா வந்தவங்க தான் செத்துக்கினே இருக்கிறாங்க. அதனாலதான் நான் சொல்லல.
ம், எந்த இடத்துல வந்து என்ன சிரிப்பு?
தம்பி சொல்றதும் நியாயமா தான் தெரியுது.
என்ன நாயா, அப்புறம் ஏன் அவன் சினிமாவுக்கு போனா? ஏன்டா சினிமாவுக்கு போன?
பாட்டி செத்த சோகம் தாங்கல, அதான் சினிமாவுக்கு போயிட்டேன்.
ஏண்டாப்பா வேணு இப்படி பண்ணிட்டியே, இப்படித்தான் பண்ணலாமா? ஏண்டா நான் செத்தா கூட இப்படித்தான் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லாது கொள்ளாத சினிமாவுக்கு போடுவியா?
உனக்கு அப்படி பண்ணுவேனா பாட்டி? நான் யார் மேல அதிகமா அன்பு வச்சுக்கிறேனோ அவங்களுக்கு தான் அப்படி பண்ணுவேன்.
அதானே கேட்டேன். நெருப்பா கொதிக்குதே இந்த பாவி பயல. அப்பவே சொன்னேன் குழந்தைய ரொம்ப அதட்டாக்குடான்னு, அதுலதான் பயந்துட்டான்.
யாரு இவனா? அவன் யமனியே வித்துடுவான்.
கம்முன்னு இருங்க. பிள்ளையாண்ட எதையோ பார்த்து பயந்துருக்கான்.
அப்படி என்னத்த பார்த்து பயந்தடா சொல்லண்டா.
எதை பார்த்துப்பா பயந்த? பார்த்தது ஞாபகம் இருக்குதா? அது எப்படி இருந்தது சொல்லு.
ரொம்ப நல்லா இருந்தது. பதிலுக்கு பதில் சரியா போச்சு. என்னங்க பண்றீங்க?
பார்த்தா தெரியல, குங்குமம் வச்சிட்டு இருக்கேன்.
தெரியுது, பரவாயில்ல விடுங்க.
ஏன் என்ன?
அது குங்குமம் இல்ல, கேசரி பவுடரு.
ஐயோ, அப்ப இது குங்குமம் இல்லையா?
முதல்லயே சொல்லியிருந்தீங்கன்னா வாசப்படியில இருந்து திறந்து கொடுத்துருப்பேன்ல.
குங்குமம் வேண்டாம் தம்பி, கேசரி பவுடர் லட்சணமா தான் இருக்கு. சொன்னா வச்சுக்க மாட்டான்னு தான் சொல்லல.
வேணும்னா நீங்க வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் பொட்டலம் அடிச்சு கொடுத்து அனுப்புறேங்க. என்னங்க பண்றீங்க?
பவுடர் பூசிக்கிட்டு இருக்க தம்பி.
ஐயய்யே, அது பவுடர் இல்லைங்க, விபூதி.
என்ன விபூதியா?
அம்மா.
என்னடி விபூதி நல்லாதான் இருக்கு போ.
அது இல்லம்மா, திருவாணியை காணும்.
திருகாணிய காணமா? நல்லா பாரு, இங்க பாரு. போற இடத்துல எல்லாம் எதையாவது ஒண்ணு தொலைக்கிறதே உனக்கு பொழப்பா போச்சு.
என்னங்க என்னாச்சு?
திருகாணிய காணப்பா.
ஐயோ, நல்லா தேடி பாருங்க.
பாரு.
ராஜா வேணே, திருவாணிய திருப்பி கொடுத்துடு கண்ணே.
என்னப்பா விளையாடாதப்பா.
மொத முதலா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, நம்மள பத்தி தப்பா நினைப்பாங்க ராஜா.
தம்பி காசு வேணா கொடுத்துறோம், திருகாணிய கொடுத்துருப்பா.
என்னங்க நீங்களும் புரியாம பேசுறீங்க? அவரு தான் வளராருங்க, நல்லா தேடி பாருங்க.
தேடி பார்த்தப்பா காணமே.
நானும் தேடி பார்த்துட்டு வரேன்.
தாவணி எடுத்து உதறி பாரு.
இல்லம்மா, இங்கதான் வச்சேன்.
உதறி பாருங்கிறல்ல.
என்னங்க ஜன்னலை மூட்டிங்க? திறக்க மாட்டீங்கன்னா நான் இந்த பக்கம் வர்றேன்.
என்னம்மா இது?
ஏங்க கொஞ்சம் கதவை திறங்களாம் சொல்றேன்.
கொஞ்சம் வெளியில இரு தம்பி, என் பொண்ணு துணி கட்டிக்குது.
நல்ல வேலை சொன்னீங்க, இல்லைன்னா எனக்கு மறுபடியும் ஜுரம் வந்திருக்கும்.
எட்டி பாக்குறது கெட்ட பழக்கம் கண்ணே, வந்திருக்கிறவங்க தப்பா நினைச்சுப்பாங்க ராஜா.
என்னங்க
உங்க திருவாணி கிடைச்சிருச்சு, சரிதுங்களா?
சேரலையே.
இந்தாடி உன் திருகாணி, கடைசியில ஏன் புடவையில சிக்கிட்டு இருந்தது புடி.
ஐயோ, செவத்து மேல வச்சிருந்த என் திருகாணிய காணமே.
எப்படி சேரும்?
கண்ணு மாணிக்கம், திருவாணிய கொடுத்துரு ராஜா. சாயந்தரம் சாராயத்துக்கு அம்மா துட்டாவே கொடுத்துடுறேன், கொடுத்துருடி என் தங்க பையா.
அம்மா, என்னை பத்தி தெரிஞ்சுக்கினே கேக்குறிய, நான் எடுத்தா திருவாணி மட்டுமா எடுப்ப?
அதானே
நாயனா, பாட்டி திருவாணியை திருப்பி கொடுத்துரு, வந்துக்கிறவங்க நம்மள தப்பா நினைச்சுக்க போறாங்க.
என்னது தப்பா நினைச்சுக்குவாங்களா? அம்மா, வந்திருக்கிறது யாருன்னு சொல்லு.
அவ உனக்கு தங்கச்சி முறை, அவ பொண்ணு நம்ம வேணுமா கட்டிக்கிற முறை.
ஆமா, இவங்க ஏன் இவ்வளவு நாளா நம்ம வீட்டு பக்கமா வரல?
அது வந்து கண்ணு, செத்து போயிடுச்சே கிழவி, அதுக்கும் இவங்களுக்கும் ஏதோ குடும்ப தகராறு. இப்பதான் கிழவி போயிடுச்சே, பழைய விரோதத்தை ஏன் பாராட்டணும்னு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் வந்திருக்காங்க.
ஓஹோ, அதானா? இனிமே
வேணே, பொம்பளைங்களை பத்தி அதிகம் கேட்காத, முதுகு தோல் உறிஞ்சிடும்.
ஏன் பாட்டி இப்போ ஒன்னும் அவங்களுக்கு நமக்கு எதுவும் விரோதம் இல்லைல்ல?
இவ்வளவு நாள் இல்ல, இனிமே உண்டு பண்ணிடாத.